தமிழ்நாட்டில் 40 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது. இது தொடர்பான வாகன ஓட்டிகளின் மனநிலை குறித்து சென்னை போரூர் டோல்கேட்டில் இருந்து எமது செய்தியாளர் ராஜேஷ் நேரலையில் வழங்க இருக்கிறார். வணக்கம் ராஜேஷ், தற்போதைய சூழலில் சுங்க கட்டணம் உயர்ந்திருக்கிறது. இது குறித்து வாகன ஓட்டிகள் மத்தியில் என்ன சொல்லப்படுகிறது?
வணக்கம் தனலட்சுமி. செப்டம்பர் 1 மற்றும் ஏப்ரல் 1ஆம் தேதிகளில் இருமுறையாக இந்த சுங்க கட்டணம் உயர்வு என்பது தொடர்ச்சியாக வழக்கமாக ஒன்றாக இருந்தாலும் பொருளாதார நிலைக்கு ஏற்பத்தான் இந்த சுங்க கட்டணம் உயர்வு என்பது இருக்க வேண்டும். அடியோடு ஒரு கட்டணத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதுதான் வாகன ஓட்டிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சுங்க கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது. அதாவது 5 முதல் 10% இந்த சுங்க கட்டண உயர்வு என்பது நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். நாம் இங்கு இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளிடம் பேசும் பொழுது கூட அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் என்பது, இங்கு இருக்கக்கூடிய சாலைகள் குண்டும் குழியுமாக இருந்தாலும் கூட தேசிய நெடுஞ்சாலைகள் அதை கண்டு கொள்வதில்லை. இருந்த போதிலும் வருடத்திற்கு 2 முறை இந்த கட்டண உயர்வு என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. ஏற்கனவே பொருளாதார ரீதியாக பல இன்னல்களை சந்தித்து வருகிறோம். பெட்ரோல், டீசல் உள்ளிட்டவைகளுடைய விலை என்பது அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக விலை உயர்வு என்பது தொடர்ச்சியாக இருக்கிறது. நம்மிடையே இருக்கக்கூடிய ஒரு வாகன ஓட்டியிடம் கேட்கலாம். சார், இங்க கட்டண உயர்வு, சுங்க கட்டண உயர்வு எப்படி பாக்குறீங்க?
இது பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு ஓகே, சிங்கிள் வண்டி வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஒரே நேரத்தில் இவ்வளோ முதலீடு போடணுன்னா கஷ்டம்தான்.
தனலட்சுமி, நீங்க கேட்டிருப்பீங்க, பெரிய பெரிய முதலாளிகளுக்கு அது ஒரு கட்டண உயர்வு என்பது பெரிய அளவில் தெரியாது. அதே நேரத்தில் ஒற்றை வாகனத்தை வைத்து இயக்கக்கூடிய உரிமையாளர்களுக்கு இந்த கட்டண உயர்வு என்பது ஒரு சிக்கலாகத்தான் இருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். நாம் இருக்கக்கூடிய இந்த டோல்கேட்டை பொறுத்த வரைக்குமே பல்வேறு நடைமுறைகள் இங்கு கடைபிடிக்கப்படுகிறது. வாகனங்கள் தொடர்ச்சியாக இங்கு இயக்கப்பட்டு வந்தாலும் சாலையினுடைய நிலைமை என்பது சற்று கடினமாகவே இருக்கிறது, குண்டியும் குழியுமாக இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் அதனை சரி செய்வதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் தொடர்ச்சியாக வருடத்திற்கு 2 முறை இந்த கட்டண உயர்வு என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது என்று அவர்கள் தெரிவிக்கக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு இருக்கக்கூடிய சாலைகளை நம்முடைய ஒளிப்பதிவாளர் பிருத்திவிராஜ் பார்க்கக்கூடிய நீங்க நேரலையாக பார்க்கலாம். சாலைகள் எவ்வளவு குண்டும் குழியுமாக இருக்கிறது, இதில் வாகன ஓட்டிகள் எவ்வளவு சிரமப்பட்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இருந்த போதிலும் வருடத்திற்கு இந்த மாதிரியான கட்டண உயர்வு என்பது தேவையற்ற ஒன்று என்பதுதான் வாகன ஓட்டிகளுடைய கருத்தாக இருக்கிறது. அதே நேரத்தில் 5% முதல் 10% இந்த உயர்வு என்பது வாகன ஓட்டிகளை மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறது. ஏற்கனவே வாடகை கட்டணம், அந்த ரோட் டாக்ஸ் உள்ளிட்ட பலவற்றையை தொடர்ச்சியாக நாம் செலுத்தி வருகும் போதிலும், ஆனால் தற்பொழுது இந்த சுங்க கட்டண உயர்வு என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. இன்றைய தினத்தில் அனைத்து ஓட்டுநர்கள் சங்கம் சார்பாகவும் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பாகவும் இங்கு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு அவர்கள் தற்பொழுது மதுரவாயில் இருக்கக்கூடிய காவல் நிலையம் அருகே ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு அங்கு அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய வாடகை வாகனம் ஓட்டு இருப்பவர்களும் சரி, அனைவரும் சரி, இங்கு இந்த கட்டண உயர்வு என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தனலட்சுமி,
ராஜேஷ், தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்த சுங்க கட்டணம் உயர்ந்திருப்பதால் பொதுமக்கள் மத்தியில என்ன அஞ்சப்படுகிறதுனா விலைவாசி உயர்வு அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. அது குறித்து பொதுமக்கள் மத்தியில் என்ன சொல்லப்படுகிறது?
நாம் இருக்கக்கூடிய இந்த டோல்கேட் பொறுத்த வரைக்குமே பிரதான டோல்கேட்டாக இருக்கிறது. மதுரவாயில் நெடுஞ்சாலையிலிருந்து கோயம்பேடு செல்லக்கூடிய அணிவகுத்து செல்லக்கூடிய வாகனங்கள் அதிக அளவில் செல்லக்கூடிய ஒரு டோல்கேட்டாக இருக்கிறது. இங்கிருந்து தினந்தோறும் நாள்தோறும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அருகில் இருக்கக்கூடிய விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து காய்கறிகளை ஏற்றி செல்லக்கூடிய ஒரு தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கிறது. ஏனென்றால் அருகில் கோயம்பேடு சந்தை இருக்கிறது, மதுரவாயில் சந்தை, வானகரம் உள்ளிட்ட பல்வேறு ஒரு தொழில்நுட்பம் தொழில்கள் சார்ந்த ஒரு இடமாக இந்த டோல்கேட் பகுதி இருப்பதன் காரணமாக தற்பொழுது இந்த சுங்க கட்டண உயர்வு என்பது அவர்களுக்கு மிகுந்த இன்னலை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் பொருளாதார ரீதியாக ஒரு சிக்கலை சந்தித்து வருகிறோம். தொடர்ச்சியாக டீசல் விலை உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு உள்ளிட்ட பல்வேறு உயர்வுகள் இருக்கும் பொழுது சுங்க கட்டண உயர்வும் இம்மாதிரியாக இருப்பது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது தான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த டோல்கேட்டை பொறுத்த வரைக்குமே பராமரிப்பு பணிகள் என்பது தொடர்ச்சியாக இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அடிக்கடி இங்கு விபத்துகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஏனென்றால் இங்கிருந்து பிரதான சாலையாக இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையாக பெங்களூர் உள்ளிட்டவைகளை இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு சாலையாகவும் இருக்கிறது. இருந்த போதிலும் டோல்கேட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இங்கு வந்து வரக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு மிகுந்த இன்னலை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இந்த டோல்கேட் கட்டணத்தை பொறுத்த வரைக்குமே முறைப்படுத்த வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை என்ற அந்த கட்டணத்தை முறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடியவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நம்முடைய இங்கு வாகன ஓட்டி ஒருத்தர் இருக்கிறார், அவரிடத்தில் கேட்கலாம். சார், இந்த டோல்கேட் உயர்வை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான இதுபடி தான் நமக்கு பார்க்குறதுல தெரியுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப கஷ்டப்படுறவங்க இங்கேருந்து ஒரு ரெண்டு இது போய் வேலைக்கு போயிட்டு வர்றவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டூ மச்சாக இருக்குது. இன்னொன்று ரோடும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றமான தரமான சாலையும் கிடையாதுன்னு தான் சொல்கிறோம்.
இது வந்து ஒரு முக்கியமான டோல்கேட்டாக இருக்கு. அடிக்கடி வந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா இங்கேருந்து கோயம்பேடு பக்கத்தில் இருக்கு. இப்படி இருக்கும் சூழ்நிலையில இந்த கட்டணம் எவ்வளவு உங்களை பாதிக்குது?
இல்லை, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ லாரி, இப்போ டீசல் ரேட்டு, மற்ற எல்லாமே ரேட்டும் அதிகமாக தான் இருக்குது. இப்போ ஆல் ஓவர் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அதர் கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் வந்து எல்லாமே ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து பொதுமக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடையூறை கொடுக்குறாங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். கண்டிப்பாக
நீங்க வாகன ஓட்டியா இருக்கீங்க, நீங்க கார் வச்சிருக்கீங்க, உங்களுடைய இந்த உயர்வு எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய தனிப்பட்ட உயர்வு.
அதான் சொல்கிறேனே, இப்போ நம்ம இப்போ நான் இப்போ தாம்பரம் கோர்ட்டுக்கு போகிறேன். இப்போ 2 வாட்டி போயிட்டோன்னா 150 வருது. இது வந்துட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கே இப்போ நாங்கள் ஓரளவுக்கு ஏர்ன் பண்ணுறோம், எங்களாலே கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறோம். ஸோ அப்போ அன்றாட தினக்கூலிக்கு போகிறவங்க, டெய்லி இப்போ காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, டெய்லி வேலைக்கு போகிறவங்களுக்கு, பெண்களுக்கு, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம் தான் சொல்கிறேன்.
தனலட்சுமி, நீங்க கேட்டிருப்பீங்க, நாள்தோறும் செல்லக்கூடிய இந்த பகுதி என்பது ஒரு முறை சென்று திரும்பி வருவதற்கு இவ்வளவு கட்டணம் என்பது ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட கஷ்டமான ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அன்றாட வாழ்வாதாரத்திற்கே போராடி கொண்டிருப்பவர்களுக்கு எம்மாதிரியான இன்னல்களை ஏற்படுத்தும் என்பதை அரசு உற்று நோக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. தனலட்சுமி.
தமிழ்நாட்டில் 40 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது. இது பற்றிய கள விவரங்களையும் வாகன ஓட்டிகளின் கருத்துக்களையும் இந்த செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்ட விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். புதுக்கோட்டை மாவட்டத்தில் லெம்பலக்குடி சுங்கச்சாவடியில் நள்ளிரவு முதல் 5 முதல் வரை வாகனங்களுக்கு தகுந்தாற்போல் கட்டணம் உயர்ந்துள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை இந்த செய்தியாளர் முருகேசன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் முருகேசன், இந்த சுங்க கட்டண உயர்வால் என்ன சொல்லப்படுகிறது மக்கள் மத்தியில்?
ராஜலட்சுமி, புதுக்கோட்டை காரைக்குடி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள லெம்பலக்குடி சுங்கச்சாவடியில் நள்ளிரவு முதல் 5 ரூபாய் முதல் 10 ரூபாய் வரை வாகனங்கள் தகுந்தாற்போல் கட்டண உயர்வு உயர்ந்துள்ளது. இதேபோல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் லெம்பலக்குடி சுங்கசாவடியோடு சேர்ந்து மொத்தம் 4 சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு அமுல்படுத்தப்பட்டது. இதனால் பொதுமக்கள் பெரும் அவதிப்பட்டு வருகின்றனர். சுங்கச்சாவடியில் வருடத்திற்கு 2 முறை கட்டண உயர்வு ஏற்படுவதால் வாகன ஓட்டிகள் மிகவும் அச்சத்துடன் செல்கின்றனர். அதேபோல் டாடா ஏசி கனரக வாகனங்கள் ஓட்டுபவர் இந்த கட்டண உயர்வால் பெரிதும் அச்சமடைந்து வருகின்றனர். இதேபோல் சுங்கச்சாவடியில் பயன்பெறும் கழிப்பறைகள் பயன்பாடு இல்லாமல் கிடப்பதாலும் பொதுமக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதேபோல் திருச்சியில் இருந்து மதுரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள லெம்பலக்குடி சுங்கச்சாவடியில் அருகே உள்ள லேனா விலக்கில் தார் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதாலும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமப்பட்டு செல்லும் அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளுக்கு நாள் கட்டண வசூல் உயர்த்தி வருவதால் வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் பெரும் அச்சத்துடன் செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சுங்கச்சாவடியில் உள்ள கழிப்பறைகள் மற்றும் தார் சாலைகள் சரியான முறையில் பராமரிப்பு இல்லாததால் நாளுக்கு நாள் கட்டண வசூல் உயர்த்தப்படுவதும் வாகன ஓட்டிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. ராஜலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி முருகேசன்.